அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே 28 உலக பட்டினி தினம். ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு முழுமையாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு மே 28 உலக பட்டினி தினம். இந்த உலக பட்டினி தினம் ஏன் கொண்டாடுறாங்க? அதாவது இது கொண்டாட்டம் இல்லை, இது ஏன் நினைவு கூர்றாங்க அப்படின்னா, இதற்கு இந்த உலக பட்டினி தினம் முக்கியமாக வர காரணமே நம்ம தான், மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம தான். ஸோ இது என்னென்ன அப்படிங்கிறத, எதனால நான் அப்படி சொல்ல வர்றேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ தொடர்ந்து முழுமையாக பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். அதாவது நம்ம இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான மக்கள் ஒருவேளை இரவு மட்டும் ஒருவேளை உணவு இல்லாமல் நிறைய தூங்க போறாங்க. இது உங்களுக்கு தெரியுங்களா? இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புறேன். ஆனா இந்தியாவில் வாழக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள் இரவு நேரத்தில் மட்டும் உணவு இல்லாம பல லட்சக்கணக்கான மக்கள் தூங்க போறாங்க. இது மனசுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த எந்த ஒரு உயிரினமும் பசியோடையும் பட்டினியோடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஆதங்கம். அதனாலதான் இந்த வீடியோ கண்டென்ட் அந்த பேசுறேன். ஸோ நம்ம இந்தியாவில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 50,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவு தானியங்கள் வீணடிக்கப்படுது. இது உண்மை இல்லைங்க, வேணா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும். 50,000 கோடி ரூபாய்க்கு இப்படி உணவு தானியங்கள் வீண் பண்ணா அது சாப்பாடு இல்லாதவங்களுக்கு இந்த பொருள் எப்படி போய் சேரும்? எல்லாருமே யோசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். உலக பட்டினி தினம் இது பசியோடையும் பட்டினியோடையும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய நிறைய அமைப்புகள் வந்து சாப்பாடு போடுறாங்க, செய்யறாங்க, வைக்கிறாங்க. ஓகே, வரவேற்கத்தக்கதுதான். பட் இது எதனால எப்படி இந்த பசி பட்டினம் வருது? என்னதான் வந்து உணவு தானிய உற்பத்தியில வந்து இந்தியா எத்தனையோ இடத்துல இருந்தாலும், உணவு தானியம் தேவையான அளவு உற்பத்தி பண்ணாலும் அது நிறைய மக்களுக்கு தட்டுக்கு போகாமலேயே, தட்டுக்கு போய் சேராமலேயே நிறைய உணவு தானியங்கள் வீணடிக்கப்படுது. முக்கியமா சொல்ல போனா, ஒரு உணவு தானியம் உற்பத்தி பண்றாங்க, உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த உணவு தானியங்களை சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு உற்பத்தி கிடங்கு இல்லை. அது உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருட்களை சரியான நேரத்துல நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம உணவு தானியங்கள் வீணாகுது. ஸோ இது மட்டும் இல்லாம தேவையில்லாத நேரங்கள்ல தேவையில்லாத அந்த பெய்யக்கூடிய மழை அண்ட் இயற்கை சீற்றம், இதனால கூட உணவு தானியங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய உணவு தானியங்கள் வீணாகுது. ஸோ அது மட்டும் இல்லாம ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் தீர்ப்பம் UNEP அப்படிங்கிற அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல மட்டும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 68.7 மில்லியன் டன் உணவுப் பொருட்கள் வீணடிக்கப்படுகிறது அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்பா, ஒருவேளை சாப்பாடு இல்லாம எத்தனை நாள் பசியோடு இருந்தவங்களுக்கு தான் அந்த சாப்பாடோட அருமை தெரியும். நானும் எத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். ஸோ அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அந்த பசியோட அருமை பட்னியா இருக்கும்போது மட்டும்தான், உணவு சாப்பிடறதுக்கு உணவு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் அந்த அருமை தெரியும். பட் 68.7 மில்லியன் டன் ஒரு வருஷத்துக்கு வந்து இது உணவுப் பொருட்களை வீணாகுது. இது தனிநபர்கள் சார்ந்து, ஒவ்வொரு தனிநபர்கள் சார்ந்து, இந்தியர்களோட தனிநபர் சார்ந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட பங்குக்கு 50 கிலோ உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு வருடத்துக்கு வீண் பண்றதா இந்த UNEP அப்படிங்கிற தீர்ப்பாயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டை வீண் பண்ணாதீங்க. நமக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு வேணுமோ அதை மட்டுமே சமைச்சு உண்ண பார்ப்போம். அது தனிநபர் சார்ந்தோ அல்லது குடும்பம் சார்ந்து எல்லாருக்குமே தான் நான் சொல்றேன். சாப்பாடு விளைவிக்கப்படுறது, அந்த ஒரு உணவு தானியம் விளைஞ்சு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் வருது, அதை உற்பத்தி பண்ணி அதை நுகர்வோர்கிட்ட நம்ம மாதிரி உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். உணவு சமைக்க முன்னாடி, உணவு சமைச்ச உணவு வீண் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எப்படி கஷ்டப்பட்டு இந்த உணவு நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஸோ யோசிச்சு பார்த்தாலே இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து உணவு தானியத்தை நம்ம சேர்க்கலாம், வீணடிக்காம இருக்கலாம். அட்லீஸ்ட் இது நமக்கு சேவா இருக்கும், நம்ம இந்திய நாட்டுக்கும் சேவா இருக்கும். ஸோ உணவு தானியம் வீணடிக்கப்படுகிறதுல முக்கியமா 3 நாடுகள் வந்து பங்களிச்சிருக்காங்க. அதாவது 3 நாடுன்னு சொல்லலாம். அதாவது அமெரிக்கா அண்ட் அதாவது அமெரிக்க கண்டத்துல எடுத்துட்டீங்கன்னா அமெரிக்கா, இதே வந்து நம்ம ரஷ்யா கண்டம் எடுத்துட்டீங்கன்னா இந்தியா அண்ட் சைனா. கிட்டத்தட்ட அமெரிக்கால மட்டும் ஒவ்வொரு வருடத்திற்கும் உணவு உற்பத்தியில இல்ல, உணவு சாப்பிடக்கூடிய வகையில சாப்பிடுறதுக்கு இப்ப இந்திய மக்களுக்கு எப்படி உணவு தேவையோ அது முழுமையா இருந்தும் கூட, அதே போல அமெரிக்க மக்களுக்கு சாப்பிடுறதுக்கு உணவு தானியங்கள் உணவுப் பொருட்கள் இருந்தும் கூட அவங்க 40% சாப்பிடுற பொருள்ல 40% அவங்க வந்து சாப்பிடாமலே வந்து வீண் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆசியான்னு எடுத்துட்டீங்கன்னா 2 நாடுகள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்தியா மற்றும் சைனா சொல்லியிருந்தேன் இல்லையா. சோ இந்தியாவும் அண்ட் சைனாவும் சேர்ந்து ஒரு வருடத்திற்கு 1.34 பில்லியன் டன் உணவு வீணடிக்கிறோம். இதுல முதல்ல இருக்குது இந்தியா தான், நம்ம நாடு தான். இரண்டாவது இருக்குது சைனா. சோ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம வந்து விலகி இருக்கணும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு உயிருக்கும் வந்து உணவு இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கணும், தண்ணி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே வந்து மனசு வச்சா மட்டுமே இதை வந்து தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மிகப்பெரிய அளவிலான உணவு நுகர்வோரின் தட்டுக்கே வந்து போய் சேராம நிறைய வந்து வீணாகுதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. சோ இது என்னென்ன காரணம் அப்படிங்கிறத தெளிவா சொல்ற கேட்டுக்கோங்க. சோ அறுவடையான உடனே அதை சரியான நேரத்துல பதப்படுத்தாம இருக்கிறது ஒரு காரணம். இரண்டாவது மோசமான போக்குவரத்து.
மூன்றாவது மோசமான வானிலை. நான்காவது தானிய கிடங்குகள் முறையா பராமரிக்காம இருக்கிறது. சோ இந்த மாதிரி 3, 4, நான்காவது முறையற்ற விநியோகம். எனக்கு இப்ப மத்தியான சாப்பாடு வேணும், நைட்டு சாப்பாடு வேணும், எனக்கு வந்து மத்திய நேரத்துல வந்து கொடுக்கக்கூடிய சாப்பாடு ஒரு இடத்துல இருந்து வருது, ஆனா அது எனக்கு கிடைக்காமலேயே, அது வர முடியாமலே அந்த இடம் அந்த சாப்பாடு வந்து கெட்டு போகுது. சோ இப்படி அதாவது முறையற்ற போக்குவரத்து, இதைதான் முறையற்ற போக்குவரத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து உணவு தானியங்கள் வந்து வீணாகுது. சோ இதுல இருந்து நம்ம தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு உணவு வந்து வேஸ்ட் ஆகாம பாதுகாத்து நம்ம வந்து வைக்கணும். இது இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நமக்கு உதவும், இந்த சாப்பாடு நமக்கு உதவும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒவ்வொரு நாளும் சமைக்கணும். சோ உணவு வீணாவதை தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயமா ஒரு 4-5 விஷயம் சொல்றேன். சோ அது முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய மணி சேவ் ஆகும், உணவு நேரமும் உணவும் வந்து பாத்தீங்கன்னா சேவ் ஆகும். இதற்கு என்ன ஒரு விஷயம்னா, பசி இல்லை என்றாலும் அல்லது பசி இல்லாத நேரத்தில் சமைக்கப்பட்ட உணவு. இப்ப எனக்கு பசிக்கவே இல்லை, ஆனா வீட்டுல சமைச்சு வச்சு இதை நீ சாப்பிடுறான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு பசிச்சா தான் நான் சாப்பிடுவேன், பசிக்காச்சா நான் எப்படி சாப்பிடுவேன்? சோ பசிக்காம சாப்பிடப்பட்ட உணவு, சமைக்கப்பட்ட உணவு, அதை நான் சாப்பிடாம வீண் பண்றேன். இதே போலதான் உணவு வந்து உணவுப் பொருட்கள் எல்லா இடத்துலயும் வந்து சில இடங்கள்ல இந்த மாதிரி வீணடிக்கிறாங்க. சோ இதையும் வந்து நம்ம தவிர்க்கணும். பசி இருந்தா மட்டுமே ஆர்டர் பண்ணி, அதாவது ஸ்விக்கி அந்த ஜொமோட்டோ இதெல்லாம் ஆர்டர் பண்ணி பசி இருந்தாதான் சாப்பிடுறோம். பசி இல்லாட்டி நைட்டுக்கு வேணும்னு இப்பயே ஆர்டர் பண்ணி வைக்கிறது கிடையாது. ஓகே, சோ அதனால பசிச்சா மட்டுமே அந்த உணவை நம்ம சமைச்சு சாப்பிடணும். அப்படி இல்லாத நேரத்துல சமைச்சு வச்சு பசிச்சா சாப்பிடுவோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கெட்டு போறதுனால உணவு வீணடிக்குது. சோ இதை வந்து நம்ம தவிர்க்கணும். சோ அதற்கடுத்து பெரிய வீட்டு திருமணங்கள், கொளுத்த திருமணங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க அதை. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதில் மட்டும் கிட்டத்தட்ட அதாவது வீட்டுல சமைக்கிறது வீணாகிறத தவிர்த்து இந்த மாதிரி கொளுத்த மிகப்பெரிய திருமணங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 40% உணவுப் பொருட்கள் வீணாகுது. ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன், அதுல சில்ட்ரன்ஸ்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பெரியவனான எல்லாமே இலையில வைக்கக்கூடிய இலை எல்லாமே நான் சாப்பிடுவேன். அதே சில்ட்ரனா இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த மாதிரி வச்சா அந்த உணவு வந்து சில்ட்ரன் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்துக்கு போறோம், அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் சாப்பிட உட்கார்ந்து அதுக்கப்புறம் இலை விரிச்சு சாப்பாடு இது என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு அந்த இடத்துல வச்சாங்கன்னா அந்த உணவு வந்து வீணாகாது. அது மட்டும் இல்லாம அங்க போன இடத்துல இலையெல்லாம் போட்டு இலையெல்லாம் எல்லாமே சாப்பாடு 10 வகைகள் 15 வகைகள் எல்லாமே வச்சுட்டாங்க, இலையே தெரியாது. சோ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து எல்லாருமே 10 பேர் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. 10 பேரும் முழுமையா அந்த உணவை சாப்பிட்டு முடிப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் பஃபே சிஸ்டம் கூட நல்லதுன்னு நான் நினைப்பேன். இந்த மாதிரி மிகப்பெரிய கொளுத்த வீட்டு திருமணங்கள்ல அந்த பரிமாறக்கூடிய உணவுகள் இதை வந்து யாருக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கேட்டுமே அவங்களுக்கு வந்து கொடுத்தா அது பசியோடு இருக்கக்கூடிய மத்தவங்களுக்கு அந்த உணவு வந்து அந்த வீட்டுக்காரங்க கொண்டு போய் கொடுத்தா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உணவு சேவ் ஆகும். அது பசியோடு இருக்கவங்களுக்கும் போய் அந்த உணவு வந்து சேரும். இது என்னோட தாழ்மையான கருத்து. இது முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ணா இதன் மூலியமா வந்து உணவுப் பொருட்கள் வீணாகாம நம்ம வந்து நீ வந்து காப்பாத்தலாம். ஓகே, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரமற்ற இடத்துல சமைக்கக்கூடிய உணவு. ஒரு இடத்துல சும்மா கஜ கஜன்னு சேறு சகதியமா இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த இடத்துல ஹோட்டல் இருக்குன்னா ஹோட்டல்னா அன்னன்னைக்கு வந்து என்ன தேவையோ அதெல்லாமே சமைச்சு வச்சிருப்பாங்க. சோ இதை சமைச்சு வச்சிருந்தோம் அந்த இடத்துக்கு இப்படி ஒரு இடத்துல வந்து 4 பேர் தேடி போய் சாப்பிட போவாங்களா? அல்லது அந்த சாப்பிடக்கூடிய உணவு வந்து அவங்க எடுத்து வச்சிருந்து இன்னொரு அடுத்த வேலைக்கு வந்து அதை சூடு பண்ணி கொடுக்கும் போது அப்படி சுகாதாரமற்ற இடத்துல வந்து சமைக்கக்கூடிய உணவுகள் வீணடைகிறது. இப்படி வீணாகுது. நம்ம போய் சாப்பிடுறோம், இது நல்லா இல்ல அப்படின்னு ஒரு வாய் வச்சு தூக்கி கொண்டே குப்பையில போடுறோம். இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம வாங்காம தவிர்க்கணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த ஹோட்டலோ வேற எந்த இடமோ அந்த இடத்த சமைக்காம அல்லது விட்டுடணும். சோ இது வந்து ஒரு வேண்டுகோள் தான். இந்த மாதிரி இருக்கிறதுனால உணவுப் பொருட்களை வீணாகுது. இதனால நம்ம நாட்டோட பொருளாதாரம் நிறைய வந்து வீணடிக்கப்படுது. இது ஒரு சிறு துளிதான் மிகப்பெரிய வெள்ளமா மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உணவுப் பொருட்கள் மிச்சப்படுத்தலையும் மிகப்பெரிய ஒரு சேவிங்க ஒரு குடும்பமும் பண்ணலாம், ஒரு நாடும் பண்ணலாம். நான் சொல்றது எல்லாத்துக்குமே எல்லா உணவும் எல்லா உயிர்களுக்கும் போய் சேரணும், வீணாக கூடாது. பசியோடு இருக்கவங்களுக்கு முறையான உணவுகள் போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்கேன். ஸோ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது 2022 ஆய்வறிக்கையின்படி, அதாவது உலக அளவில வந்து பாத்தீங்கன்னா சுமார் 194.4 மில்லியன் மக்கள் ஊட்டச்சத்து குறைபாடோட இருக்காங்க. இது வந்து 2022 அந்த வருடத்தில் கணக்கெடுப்புல மட்டும் உள்ள விகிதம் இது. இப்போ வரைக்கும் எப்படின்னு சொல்லி தெரியல. அல்லது அது மட்டும் இல்லாம ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறது, அதை தவிர்த்து 14.3% மக்களுக்கு போதுமான ஊட்டச்சத்தை போய் சேராம இருக்குது. சோ இது போய் சேர்ந்தாதான் அவங்களும் சாப்பிடுவாங்க, அது மூலியமா அவங்களுக்கு ஊட்டச்சத்து வந்து சேரும். இது எல்லாமே வந்து நன்மை பயக்கும். உணவு பொருள் வீணடிக்கிறதுனால ஊட்டச்சத்து யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு கிடைக்கல, யாருக்கு ஊட்டச்சத்து இல்லாம இருக்கோ அவங்களுக்கு அந்த ஃபுட்டு போய் கிடைக்கல. ஸோ இதனால வந்து வீணடிக்கப்படுது பொருள். இதை வந்து வீணடிக்க கூடாது, முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணணும். இது ஒவ்வொரு தனி மனிதனா சேர்ந்துதான் இந்த முழுமையான விஷயத்தை செய்ய முடியுமே தவிர ஒரு நாட்டை வந்து குறை சொல்லி அல்லது வந்து ஒரு மக்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு நிர்வாகியோ ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏயோ ஒரு நாட்டையோ நம்ம சொல்லி எதுவுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனிதனோட இந்த சேவிங் தான். ஒவ்வொரு தனி மனிதனும் இதை வந்து நம்ம உணவுப் பொருளை வீணடிக்க கூடாது, சாப்பிடா இல்லாதவங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு தனி மனிதன் நினைச்சா மட்டுமே எல்லாரும் சேர்ந்து இதை வந்து சேவ் பண்ண முடியும். இது என்னோட தாழ்மையான கருத்து. அதற்காகத்தான் இந்த ஒரு கண்டென்ட்ல இவ்வளவு முக்கியமான விஷயத்த நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு உலக பசி பட்டினி தினம்னு கொண்டாடுற என்ன கேவலம்! பட்டினி தினத்துக்கெல்லாம் ஒரு தினமா இப்படி கொண்டாடலாமா? அது மட்டும் இல்லாம உலகளாவிய பசி அல்லது பசி அளவில் இந்தியா, அதாவது உலகளாவிய பசி கொண்ட நாடுகள்ல 121 நாடுகள் வந்து இது பட்டியல் இருக்குது. 121 நாடுகள்ல உலக அளவில் வந்து பசி கொடுமை வந்து இருக்குது. இதுல வந்து இந்தியா 107வது இடத்துல இருக்குது. நினைச்சுக்கோங்க, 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 நினைச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் சாப்பிட உட்காரும் போது நம்ம சாப்பிடுற சாப்பாடு முழுமையா சாப்பிட்டா மட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மனசுக்கு நிறைவடையும். என் கூட யார் உட்கார்ந்து சாப்பிட்டாலும் அவங்க நல்லா சாப்பிட்டாங்களாப்பா அப்படின்னு அவங்க பார்க்கும்போது ஓகேப்பா நல்லா சாப்பிட்டாங்க, சாப்பாடு வீணாகாம நினைக்கும் போது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுல ஒருத்தர் சாரியா சாப்பிடாம இருந்தா கூட அன்னைக்கு நைட் எனக்கு தூக்கம் வராது, ஏன் இப்படி சாப்பாடு வீண் போகுது அப்படின்னு நான் நினைப்பேன். சோ அப்படி நான் நினைக்கும் போது நான் என்ன நினைக்கிறேனோ அதை எழுதி வச்சிருக்கேன், சொல்றேன், கவனமா கேளுங்க. நம்ம ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து வீணடிக்கக்கூடிய சாப்பாடு வீணடிக்கும் போது சாப்பாடு மட்டும் வீணடிக்கல, ஒவ்வொரு விவசாயியோட உழைப்பையும் வீணடிக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் நமக்கு சாப்பாடு வரணுங்கிறக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டு வராங்க, அந்த விவசாயியோட உழைப்பை நம்ம வீணடிக்கிறோம். அதற்குண்டான பூமி நமக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இந்த பூமி நிலம் எப்படி நமக்கு உதவி செய்யுது, பூமியிலிருந்து தான் விளைஞ்சு வருது, அந்த உதவியை நம்ம வீணடிக்கிறோம். இதற்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீரை வீணடிக்கிறோம். ஒரு இடத்துல இருந்து பொருட்களை விளைஞ்சு இன்னொரு இடத்துக்கு நுகர்வோருக்கு வருதுன்னா அப்படி கொண்டு வரும்போது ஏற்படக்கூடிய செலவுகள், பெட்ரோல், டீசல், இது எல்லாத்தையுமே நம்ம வீணடிக்கிறோம். இப்படி வீணடிக்க கூடாது, எல்லாத்தையுமே சேவ் பண்ணணும். மனசு ஆதங்கத்தோட சொல்றேன். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து சேஃப்டி பண்ணும்போது மட்டுமே, இப்படி கூட ஒரு சாப்பாடு வீண் பண்ணும் போது இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்த இறைவனுக்கு நன்றின்னு சொல்றதை விட சாப்பாடு கொடுத்த விவசாயிக்கு நன்றின்னு சொல்லி சாப்பாடு தொட்டு கும்பிட்டுட்டு சாப்பிடணும். அதுதான் என்னோட ஆசை. எதுக்காக வந்து இவ்வளவு ஆதங்கத்தோட பேசிட்டு இருக்கேன்னா, சின்ன வயசுல நான் ஸ்கூலுக்கு போகும்போது எத்தனை நாள் சாப்பாடு இல்லாம பசியோட நான் ஸ்கூலுக்கு போயிருக்கேன். எப்படா மத்தியானம் பெல் அடிப்பாங்க அப்ப சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு பசியோட படிச்சிருக்கேன். இன்னும் சொல்ல போனா சாப்பாடுக்காக மட்டுமே நான் ஸ்கூலுக்கு போயிருக்கேன். இதை வந்து நான் சொல்ல வேண்டிய கட்டாயமும் என்னன்னு தெரியல, மனசுல உள்ளதை சொல்லணும், அப்படின்னா தான் எனக்கு நான் நிம்மதியா இருக்க முடியும். அதனால ஒவ்வொரு வேளை சாப்பாடும் எல்லாருக்குமே முக்கியமானது, எல்லா உயிர்களுக்குமே முக்கியமானது. ஸோ இதனால நான் சொல்ல இந்த வீடியோ நான் சொன்ன விஷயம் நல்லதா சரியா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லது இந்த வீடியோ சொன்ன விஷயங்க யார் மேலேயாவது புண்பட்டிருந்தா I am really so sorry about that, என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்றது எப்பவுமே நல்ல விஷயங்கள் நல்லது, நான் எல்லாத்துக்குமே போய் சேரணும். நம்ம சொல்லக்கூடிய கருத்துனால 4 பேர் பயனடைவாங்க, 4 பேர் திருந்துவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தால தான் இந்த சேனல் ஆரம்பிச்சு இந்த மாதிரி கண்டென்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ நான் என்னோட ஆதங்கம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.